எல்லோருக்கும் வணக்கம். ஹரஹர மகாதேவா. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா அமைய போகுது. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷ வழிபாட்டை பத்தி தான் நம்ம விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கோங்க, உங்க வாழ்க்கையில ஏதாவது தடைகள் வந்துகிட்டே இருக்கா? கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியலையா? இல்ல வீட்ல ஒரு நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு வழி இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க தேடிட்டு இருக்கிற அந்த தீர்வுக்கான ஒரு வழி இருக்கு. அதுதான் பிரதோஷ வழிபாடு. கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. சரி, அப்போ இந்த வழிபாட்டை எப்படி முறையா சரியா செய்யறதுன்னு நாம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, முதல்ல இது எப்படி நம்ம வாழ்க்கை தடைகள் எல்லாம் நீக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் பிரதோஷத்தோட அந்த புனிதமான நேரம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து வழிபாட்டோட அஞ்சு படிகள், இதனால நமக்கு கிடைக்கிற பலன்கள், கடைசியா இது எல்லாத்துக்கும் மேல இருக்கிற தூய பக்தியோட சக்தி என்னன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு. பிரதோஷம் ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறோம், நம்மளோட வாழ்க்கையில இது எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகுது பார்க்கலாம் வாங்க.
முதல்ல பிரதோஷம்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நேரம். அதாவது நம்ம சிவபெருமான் நந்தி பகவான் மேல அமர்ந்து கைலாயத்திலிருந்து நேரடியா இறங்கி வந்து பக்தர்களான நமக்கு தரிசனம் கொடுக்கிற அந்த புனிதமான நேரம்தான் பிரதோஷம். அதனாலதான் இந்த நேரத்துல நந்தியையும் சிவனையும் வழிபடுறதுக்கு அவ்வளவு மகிமை.
சரி, பிரதோஷத்தோட மகிமை இப்போ நமக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா இந்த வழிபாட்டை எப்போ செய்யணும்? அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு இல்லையா? ஆமா இருக்கு. வாங்க அந்த நேரத்தோட முக்கியத்துவத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரதோஷம் எப்போவுமே திரையோதசி திதியில தான் வரும். அதுவும் எப்போன்னா மாலை நேரமான சந்தியா காலத்துல. குறிப்பா சொல்லணும்னா சாயங்காலம் ஒரு நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் இந்த ரெண்டு மணி நேரம் தான் ரொம்பவும் சக்தி வாய்ந்த நேரம். ஒரு மாசத்துக்கு ரெண்டு தடவை இந்த அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். பிரதோஷத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வளர்பிறையில வர்றது, இன்னொன்னு தேய்பிறையில வர்றது. ரெண்டுமே ரொம்ப நல்லதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை, தீராத கஷ்டம் இல்ல தோஷம் இருக்குன்னு நீங்க நினைச்சா தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோட சக்தி இன்னும் அதிகம்னு சொல்றாங்க.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த வழிபாட்டை எப்படி செய்யறது? கோவில்ல மட்டும்தான் பண்ண முடியுமா? இல்லவே இல்ல. வீட்லயே ரொம்ப எளிமையா பக்தியோட எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு படிப்படியா சொல்றேன். மொதப்படி சுத்தம். அன்னைக்கு ஒரு நாள் நம்ம உடம்பையும் மனசையும் தூய்மையா வச்சுக்கணும். கோபம், தேவையில்லாத பேச்சு இதெல்லாம் தவிர்த்துருங்க. ரெண்டாவது, தீபமேற்றி சங்கல்பம் செய்யணும். உங்க வீட்ல இருக்கிற சிவன் படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கேத்தி என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க, அது போதும். மூணாவது, அபிஷேகம். வீட்ல சிவலிங்கம் இருந்தா கொஞ்சம் பால் இல்லனா தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணலாம். இல்லனா கூட பரவாயில்ல, கோயில்ல நடக்கிற அபிஷேகத்தை மனசுல நினைச்சாலே புண்ணியம்தான். நாலாவது, அர்ச்சனை. ரொம்ப முக்கியம் இது. ஒரே ஒரு வில்வாயில கிடைச்சா கூட போதும். அதை சிவனுக்கு சமர்ப்பிச்சு ஓம் நம சிவாய மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க.
கடைசியா அஞ்சாவது படி, இதுதான் ரொம்ப முக்கியம், நந்தி வழிபாடு. ஏன் அந்த அஞ்சாவது படி அவ்வளவு முக்கியம்னு சொல்றேன்னா, நந்தி பகவான் வெறும் வாகனமோ துவாரபாலகரோ மட்டும் இல்ல, அவர் சிவபெருமானோட நேரடி தூதர். நாம நம்மளோட கஷ்டங்களை, பிரார்த்தனைகளை அவர் காதுல சொன்னா போதும், அது எந்த ஒரு தடையும் இல்லாம உடனே சிவபெருமான் கிட்ட போய் சேரும். இதுதான் நம்பிக்கை. நாம ஆரம்பத்துல சில பிரச்சனைகளை பத்தி பேசணும், ஞாபகம் இருக்கா? கடன், தடைகள், அமைதியின்மைன்னு. சரி, இந்த பிரதோஷ வழிபாட்டை நாம தொடர்ந்து செய்யும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இதோட பலன்கள் எவ்வளவு இருக்குன்னு. கடன் பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வேலையில, தொழில்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கா, அந்த தடைகள் நீங்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். முக்கியமா சனி தோஷம் மாதிரி கர்ம வினைகளால வர்ற கஷ்டங்கள் தீர இது ஒரு அருமையான பரிகாரம். இது வெறும் பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டும் இல்ல, நீங்க விடாம இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியாம ஒரு விஷயம் நடக்கும். சிவபெருமானோட வழிகாட்டுதல் உங்க வாழ்க்கையில தானா கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு முடிவு எடுக்கணும்னா மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், சரியான பாதையில போற உணர்வு வரும்.
சரி, நாம இப்ப கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் நாம முறைகள், பலன்கள்னு பார்த்தோம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிநாதமா இருக்கிற அந்த உண்மையான சாரம் என்ன, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஒரு விஷயத்த மட்டும் மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. பிரதோஷ வழிபாடு செய்யறதுக்கு பெரிய செலவு பண்ணணும், ஆடம்பரமா செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஒரே ஒரு சொம்பு தண்ணி, ஒரு வில்வ இலை இருந்தா கூட போதும். அதுவும் இல்லையா, கவலை இல்ல. உங்ககிட்ட தேவையானதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது உண்மையான பக்தி. அந்த பக்தி இருந்தா போதும், வேற எதுவுமே தேவையில்ல. இப்போ எல்லா வழிமுறைகளையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர அந்த சிவபெருமானோட அருளையும் வழிகாட்டுதலையும் முழுசா பெற நீங்க தயாரா? அப்போ வரப்போற அடுத்த பிரதோஷத்துல இருந்தே இத ஆரம்பிச்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஹரஹர மகாதேவா.